வணக்கம், welcome back to Wonder Pauline YouTube channel. I am Rebecca Suresh. இன்னைக்கு நம்ம mbbs கவுன்சிலிங்க்கான கடைசி ரவுண்டில் கட் ஆஃப் என்னன்னு பார்க்க போகிறோம், எப்படி முடிஞ்சிருக்குன்றதை பார்க்க போகிறோம், அடுத்த வருஷத்துக்கு நம்ம எப்படி ப்ரிப்பேர் பண்ண போகிறோம் அப்படின்றத பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் ஸ்ட்ரே ரவுண்ட் வந்து டூ வருமா அப்படின்றதையும் பார்க்க போகிறோம். ஸோ அதுதான் இந்த லைவ்ல பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. யார் யாருக்கெல்லாம் வந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல எம்பிபிஎஸ்க்கு சீட் கிடைச்சிதுன்றதை கமெண்ட்ல சொல்லுங்கள். யார் யாருக்கு கிடைக்கலையோ உங்க கவலைப்படாதீங்க, கட்டாயம் இதை விட பெஸ்ட் வந்து நெக்ஸ்ட் இயர் உங்களுக்கு கிடைக்க போகுது, நல்ல மார்க் கிடைக்க போகுது, நல்ல காலேஜில் அட்மிஷன்ஸ் கிடைக்க போகுது. அதனால வந்து கவலைப்படாதீங்க, நல்ல தைரியமாக இருங்க. வருகிற காலங்களை சரியாக பயன்படுத்தி நல்லபடியாக எக்ஸாம் எழுதுங்க. வாங்க இப்போது ரிசல்ட்டோடைய இதெல்லாம் பார்ப்போம், எவ்வளோ வந்து வந்திருக்கு அப்படின்றத நம்ம பார்ப்போம். mbbs ரிசல்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிடிஎஸ் mbbs கவர்மெண்ட்டில் ரெண்டு சீட்டு தான் இருந்துச்சு, அதுவும் வந்துருச்சு, ஃபில் ஆகிடுச்சு. ப்ரைவேட்டில் ஃபியூ சீட்ஸ் இருந்திருக்கு இருந்துச்சு, அதுவுமே ஃபில் ஆகிடுச்சு. மேனேஜ்மெண்ட் கோட்டா, என்ஆர்ஐ வந்துச்சா வரலையா, இதெல்லாம் வந்து இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். போன லைவ் வந்து பாதியோட நின்று போச்சு. ஏன்னு பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டிலெல்லாம் எங்கள் வீட்டு சைடில் மழை ரொம்ப, கரண்ட் வந்து கட் ஆகிடுச்சு. அதனால் என்னுடைய மொபைலில் இருந்ததை வச்சு தான் அது அப்படி ரன் ஆகிருக்கு, அப்புறம் ஆட்டோமேட்டிக்காக கட் ஆகிருக்கு. அதனால் நானுமே க்ளோஸ் பண்ணிட்டேன். ஸோ இந்த லைவ் வந்து அது மாதிரி ஏற்படக்கூடாதுன்னு நல்லா ப்ரே பண்ணிக்கோங்க, ஏன்னா இது முக்கியமான ஒரு லைவ் தான். ஸோ நம்மளுடைய government quota stray round cut off எப்படி முடிஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஓசிக்கு இந்த முறை வந்து சீட்டு இல்லை, அதனால் வந்து சீட்டு அலோகேட் ஆகலை. பிசியில் மட்டும் ஒரே ஒரு சீட் இருந்துச்சு, கவர்மெண்ட் காலேஜ் நீல்கிரிஸில் வந்து ஆயிருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எஸ்டிக்கு வந்து ஒரே ஒரு சீட் இருந்துச்சு, கேஏபி விஸ்வநாதன் ஜிஎம்சி திருச்சியில் இருந்துச்சு. ஸோ அதில் வந்து சீட் வந்து அலோகேட் ஆயிருக்கு. நம்மளுக்கு வந்து கடைசியாக முடிஞ்சிருக்க ரேங்க் என்னன்னு பார்த்தீங்கன்னா fifteen thousand nine hundred and six. So அடுத்த வருஷத்தில் நம்ம எப்படி கவர்மெண்ட் சீட்டு வாங்கணும்னா இந்த சீட்டுக்கு கிட்டத்தட்ட பத்தாயிரம் சீட்டுக்குள்ளே பத்தாயிரம் ரேங்க்குள்ளே இருக்கணும். ஃபைவ்ல ஃபைவ் வந்து வச்சு எடுத்துருங்க, இதுலேருந்து இந்த வருஷம் வந்து fifteen thousand nine hundred and six வந்து வந்திருக்கு. ஆனால் அடுத்த வருஷம் நம்ம சீட்டு எடுக்கணும்னா நம்ம வந்து டென் தௌசண்ட் ரேங்க்குள்ளே இருக்கணும் க்ளோசிங் ரேங்க். ஓகேவா? இது வந்து ஜென்ரல் க்ளோசிங் ரேங்க் வந்து டென் தௌசண்ட்குள்ளே இருக்கணும். அப்போ தான் வந்து ஓவராலாக சொல்கிறேன். இப்போ ஒரு ஒரு கேட்டகரிக்குன்னு பார்த்தீங்கன்னா ஓசி வந்து ஆயிரத்தி ஐநூற்றி எட்டு க்ளோசிங் ரேங்க்ல முடிஞ்சிருக்கு. இந்த க்ளோசிங் ரேங்கை விட நம்ம ஆயிரம் சீட்டு ஆயிரம் ரேங்க்குள்ளே ஓசியில் இருந்தால் சீட்டு வந்து பிரமாதமாக எந்த கஷ்டமும் இல்லாமல் டென்ஷன் இல்லாமல் எடுக்கலாம். நான் இது வந்து இன்னொரு வீடியோவே தனியாக போடுறேன். இப்போ வந்து நம்மளுக்கு எவ்வளோ வந்து கட் ஆஃப் வந்திருக்கு அப்படின்றத பார்ப்போம். ஃபைவ் not six தான் பிசி கிடச்சிருக்கு. எஸ்சிக்கு வந்து த்ரீ நைன்டி சிக்ஸ் இந்த முறை வந்து கட் ஆஃப் கிடச்சிருக்கு. அடுத்ததை பார்த்தீங்கன்னா செல்ஃப் ஃபினான்ஸ் காலேஜில் வந்து இந்த முறை வந்து ஓசிக்கு சீட் இல்லை லாஸ்ட் ரவுண்டில். போன முறை ஸ்டே ரவுண்ட் இருந்துச்சு மேடம், இந்த முறை வருமான்னு சில பேர் கேட்டிருக்காங்க. அதனால் வந்து போன முறை ஸ்டே ரவுண்ட் வந்து வேகன்சி ரைஸ் ஆச்சு வந்துச்சு. ஆனால் இந்த முறை வருமா அப்படின்றது டவுட்டு. யாருமே Stray Round two வரும் வேகன்சி வரும்னு உங்கள்கிட்ட பணம் கேட்டாங்கன்னா இப்போ கொடுக்காதீங்க. ஏன்னா வேகன்சி இருந்தால் அதுவுமே ஆன்லைனில் நம்மளுக்கு தெரிய தெரியப்படுத்துவாங்க. அதுக்கப்புறம் வந்து இங்கே Tamil Nadu medical council selection committee இருக்குல்ல, அவங்க தான் வந்து அந்த காலேஜ் மூலமாகவே வந்து எப்படி சீட்டு ஃபில்ஃபில் பண்ணுறது அப்படின்றதால அவங்க அதுக்கப்புறம் முடிவு பண்ணுவாங்க வேக்கன்சி இருந்ததுன்னா. ஸோ அதை பற்றி நம்ம இது பண்ண வேண்டாம். ஸோ யார் யாருக்கெல்லாம் எந்தெந்த காலேஜ் ஃபைனலாக கிடச்சிச்சுன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்து செல்ஃப் ஃபினான்ஸ் காலேஜ் வந்து க்ளோசிங் கட் ஆஃப் என்ன வந்திருக்குன்னா பார்த்தீங்கன்னா four sixty one self finance காலேஜில் பிசிக்கு, பிசிஎம்க்கு சீட் இல்லை இந்த முறை. எம்பிசிக்கு பார்த்தீங்கன்னா ஃபோர் ஃபிஃப்டி ஃபைவ், எஸ்சிக்கு பார்த்தீங்கன்னா த்ரீ நைன்ட்டி ஒன், எஸ்சிஏக்கு பார்த்தீங்கன்னா த்ரீ ஹண்ட்ரட் அண்ட் ஃபிஃப்டீன், எஸ்டிக்கு பார்த்தீங்கன்னா three hundred and sixty four. இப்போ ஓவராலாக பார்த்தீங்கன்னா எஸ்சிஏ கேட்டகரியில் பிள்ளைகளுக்கு தான் வெறும் ரொம்ப லோ மார்க் வாங்கினாலும் சீட்டு கிடைக்குதுன்றதை இதுலேருந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா செல்ஃப் ஃபினான்ஸ் யூனிவர்சிட்டிஸ் பார்க்கலாம். அடுத்தது பிசிக்கு பார்த்தீங்கன்னா ஃபோர் ஃபைவ் டூவில் முடிஞ்சிருக்கு. பிசிஎம்க்கு பார்த்தீங்கன்னா ஃபோர் ஃபைவ் சிக்ஸில் முடிஞ்சிருக்கு. இதெல்லாம் வந்து இப்போ அதாவது இந்த ஸ்டே ரவுண்டில் கிடைச்ச இது. அடுத்தது பார்த்தீங்கன்னா எஸ்சிக்கு த்ரீ எயிட்டி எயிட், எம்பிசிக்கு ஃபோர் ஃபார்ட்டி சிக்ஸ் வரைக்கும் போயிருக்கு. எஸ்சிஏக்கு த்ரீ ஹண்ட்ரட் அண்ட் ஃபிஃப்டீன். இதுதான் லீஸ்ட்டாக இருக்கிறது பார்த்தீங்கன்னா எஸ்சிஏ கேட்டகரி உள்ள பிள்ளைங்களுக்கு தான். தக்ஷசீலா மெடிக்கல் காலேஜ் ஆங்கூர் விழுப்புரம் அங்கே தான் கிடச்சிருக்கு. ஸோ இது வந்து ப்ரைவேட் யூனிவர்சிட்டியோடைய சீட்டு. உங்களுக்கு ஏதாவது டவுட்டாக இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க மக்களே. அடுத்து ரிசர்வேஷன் பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் கோட்டாவில் இப்போ வந்ததில் இது வந்து செல்ஃப் ஃபினான்ஸ் காலேஜ்லேயும் நம்மளுக்கு செவன் பாயிண்ட் ஃபைவ் ரிசர்வேஷன் இருக்குல்ல. ஸோ அதில் வந்திருக்கிறது பார்த்தீங்கன்னா ஓசிக்கு ஃபோர் தேர்ட்டி த்ரீல முடிஞ்சிருக்கு, பிசிக்கு ஃபோர் not seven, பிசிஎம்க்கு ஃபோர் லெவன், எம்பிசிக்கு ஃபோர் டுவெண்ட்டி த்ரீ, எஸ்சிக்கு த்ரீ நைன்ட்டி த்ரீ, எஸ்சிஏக்கு த்ரீ நைன்ட்டி த்ரீ, எஸ்டிக்கு ஃபோர் லெவன். அடுத்தது பார்த்தீங்கன்னா மேனேஜ்மெண்ட் கோட்டா எப்படி முடிஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா க்ளோசிங் ரேங்க் வந்து தனலட்சுமி ஸ்ரீனிவாசன் இன்ஸ்டியூட்டில் one hundred and fifty four management quota. என்ஆர்ஐயில் பார்த்தீங்கன்னா ஒன் ஒன் ஃபைவ். இந்த முறை சீட் இல்லை, எல்லாமே மேனேஜ்மெண்ட் கோட்டா எல்லாமே என்ஆர்ஐயை கன்வெர்ட் பண்ணிட்டு தான் சீட் அலோகேட் பண்ணியிருக்காங்க. கிறிஸ்டியன் மைனாரிட்டி பார்த்தீங்கன்னா ஒன் ஃபார்ட்டி நைன். ஸோ இதில் வந்து Kanyakumari medical mission research centre கிடச்சிருக்கு. தெலுங்குல ஒன் ஒன் ஃபோர், மலையாள மைனாரிட்டியில் ஒன் ஒன் சிக்ஸ். அடுத்து பார்த்தீங்கன்னா மேனேஜ்மெண்ட் கோட்டா ஸ்ட்ரே ரவுண்டில் நம்மளுக்கு வந்து பிடிஎஸ் எப்படி வந்திருக்கு அப்படின்னு பார்க்கலாம். பிடிஎஸ் கவர்மெண்ட் காலேஜை பொறுத்த வரைக்கும் பிசியில் ஃபியூ சீட்ஸ் இருந்துச்சு ஃபோர் செவன்ட்டி ஃபைவ், எம்பிசியில் ஃபோர் எயிட்டி, அதுக்கப்புறம் எஸ்சிஏல பார்த்தீங்கன்னா த்ரீ ஃபைவ் எயிட். இந்த ஃபியூ சீட்ஸ் வந்து ஃபில் ஆயிருக்கு இந்த மூணு கேட்டகரி உள்ள மாணவர்களுக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா ப்ரைவேட் காலேஜில் பிடிஎஸ் வந்து நிறைய சீட்ஸ் இருந்துச்சு. ஸோ அதெல்லாம் எப்படி ஃபில் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா த்ரீ ஃபார்ட்டி ஃபோர் ஓசிக்கு, பிசிக்கு ஒன் டுவெண்ட்டி செவன் வரைக்கும் போயிருக்கு. அதுக்கப்புறம் பிசிஎம்க்கு டூ not five வரைக்கும் போயிருக்கு. எம்பிசிக்கு பார்த்தீங்கன்னா பிள்ளைங்க வந்து இவ்வளோ மார்க் எடுத்தவங்கெல்லாம் அப்ளை பண்ணியிருக்காங்க, ட்ரை பண்ணியிருக்காங்க, கிடச்சிருக்கு. எம்பிசிக்கு பார்த்தீங்கன்னா ஒன் டுவெண்ட்டி வரைக்கும் போயிருக்கு க்ளோசிங் ரேங்க்கு. எஸ்சிக்கு பார்த்தீங்கன்னா டூ ஃபார்ட்டி செவன், எஸ்சிக்கு பார்த்தீங்கன்னா ஒன் ஃபைவ் எயிட், எஸ்டிக்கு பார்த்தீங்கன்னா ஒன் ஒன் ஃபைவ். ஸோ இவ்வளோ வந்து மார்க் ப்ரைவேட் காலேஜ் வந்து கிடச்சிருக்கு. உள்ள பிள்ளைகள்லாம் சீட் எடுத்திருக்காங்க.
செவன் பாயிண்ட் ஃபைவ் ரிசர்வேஷனில் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா செல்ஃப் ஃபினான்ஸில் இதுலேயுமே சீட் எடுக்கலாம். அப்படி எடுத்தவங்கள B C three seventy, M B C three seventy, S C three sixty four வரைக்கும் கிடச்சிருக்கு. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கட் ஆஃப் வந்து அதிகமாக தெரியும். ஏன்னு பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு வந்து ஃப்ரீ சீட்ஸ் தான். ஸோ நிறைய பேர் கவர்மெண்ட் சீட்ஸ் எம்பிபிஎஸ்க்கு போனதுக்கப்புறம் உள்ள பிள்ளைகள் ட்ரை பண்ணுறது. ஸோ நம்ம பிடிஎஸ்ஆவது படிக்கலான்ற முடிவோடு படிக்கிறாங்க. ஓவரால் மைனாரிட்டி அப்படி பார்க்கும்பொழுது ஜென்ரல் மேனேஜ்மெண்ட்டில் ஒன் தேர்ட்டி சிக்ஸ் வரைக்கும் கிடச்சிருக்கு B D S. Christian minority one one five வரைக்கும் கிடச்சிருக்கு. C S I of Dental Sciences and Research Madurai, C S I College of Dental Telugu பார்த்தீங்கன்னா ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் வரைக்கும். ஸோ அடுத்த ரவுண்ட் வருமா அப்படின்னு பார்க்கலாம். அடுத்த ரவுண்ட் வந்து வர வாய்ப்பு இருக்கா அப்படின்னா ரொம்ப மிக மிக குறைவு. போன வருஷம் வந்து வந்துச்சு. போன வருஷம் வந்து அப்போ வேற மாதிரி ப்ராப்ளத்தை வந்து ஃபேஸ் பண்ணியிருந்தோம். ஸோ வந்து அதாவது நிறைய பிள்ளைகள் காப்பி அடிச்சிட்டாங்க. ஸோ நிறைய வந்து கொஷின் பேப்பர் லீக் அவுட் ஆச்சு. அப்புறம் ஆகவே இல்லைன்ட்டாங்க தமிழ்நாட்டில். தமிழ்நாட்டை மட்டும் பேசுவோம், மற்ற இடத்துல நிறைய ப்ராப்ளம், அது அவங்கவுங்க ஸ்டேட்டை பொறுத்தது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சீட் அலோகேட் ஆச்சு. என்னன்னே தெரியல. ஸ்டே ரவுண்ட் ஒன்ல வந்து பிள்ளைங்க வந்து காசு போனாலும் பரவாயில்ல, அதுலேயுமே பெனால்ட்டி செக்யூரிட்டி டெபாசிட்லாம் போயிடும்னு போட்டிருந்தாங்க. நீங்கள் கட்டின செக்யூரிட்டி ஃபைவ் லேக் அதெல்லாம் போயிடும் அப்படி தான் சொல்லியிருந்தாங்க. அப்படி சொல்லியுமே என்ன பண்ணியிருந்தாங்க, அது வேண்டான்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. ஃபியூ சீட்ஸ் மட்டும் இருந்துச்சு. ஸ்டே ரவுண்ட் டூ டூ வந்து நடந்துச்சு. நடந்து அது எண்ட் ஆஃப், அதாவது டிசம்பர் ஃபர்ஸ்ட் வீக்கோட முடிச்சாங்க அதை. ஸோ அப்படி தான் முடிஞ்சிச்சு. இதை யார் நடத்துனான்னு பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாடு மெடிக்கல் கவுன்சில் தான் நடத்துச்சு. அதாவது ப்ரைவேட் காலேஜில் இருக்கிற எல்லா சீட்ஸும், அதாவது ஸ்டே ரவுண்ட் டூக்கு வர சீட்ஸ்லாம் வந்து நம்மளுடைய தமிழ்நாடு ஸ்டேட் கவர்மெண்ட் தான் முடிவு எடுப்பாங்க. கவர்மெண்ட்ல வராது, ரெண்டு தான் இருந்துச்சு, ரெண்டுமே முடிஞ்சு போச்சு. ஸோ அப்படி வந்துச்சுன்னா அது எம்சிசி தரப்புல இருந்து தான் முடிவு எடுப்பாங்க. ஸோ ஏன்னா எம்சிசிக்கும் ஃபிஃப்டீன் பர்சன்டேஜ் ஆஃப் சீட்ஸ் இது அந்த ஸ்டே ரவுண்டோடைய ஒன்ல எல்லாமே ஜாயின் பண்ணிட்டாங்களா, அதில் ஏதாவது ஜாயின் பண்ணாமல் பிள்ளைகள் இருக்காங்களான்ற டீம்டெல்லாம் இருக்காங்கல்ல, ஸோ அது மாதிரி யாராவது இருக்காங்களான்றதும் நம்மளுக்கு வந்து தெரிய வரும். அதாவது இன்னும் கொஞ்ச நாள்ல தெரிய வரும். எதுனாலும் ஆன்லைன்ல வந்து நம்மளுக்கு சொல்லுவாங்க, அப்பதான் நம்ம நம்பணும். அதுக்கப்புறம் தான் அந்த கா அந்த சீட்டுக்கு வந்து நம்ம ட்ரை பண்ணணும். நடுவில் யாராவது வந்து நான் நீங்கள் பணம் கொடுங்க, இவ்வளோ சீட்ஸ் இருக்குது, நான் எடுக்கு எடுத்து தரேன் அப்படின்னு சொன்னால் கொடுத்து ஏமாந்துடாதீங்க. ஏன்னா இன்னும் கொஞ்சம் மாதம்தான் இருக்குது அடுத்த நீட்டுக்கு படிக்கிறதுக்கு. ஸோ நீங்கள் அதில் படித்தாலே நல்ல மார்க் எடுக்க முடியும். எப்பயுமே ரிப்பீட்டர்ஸ் தான் நிறைய பேர் சீட் எடுக்கிறாங்க. ரிப்பீட்டர்ஸ் ரீ ரிப்பீட்டர்ஸ் தான் வந்து நிறைய பேர் வந்து சீட் எடுக்கிறாங்க. ஸோ அதனால் நீங்கள் வந்து ட்ரை பண்ணுங்கள் அடுத்த இதுக்கு.
உங்களுக்கு ஏதாவது புக்ஸ் வேணும் அப்படின்றதுனா என்னுடைய இன்ஸ்டாகிராமில் தொடர்பு கொள்ளுங்க. புக்ஸ் வந்து எப்படி வந்து நீங்கள் இங்கேருந்து எடுத்துக்கலான்றத கம அப்போ நான் சொல்கிறேன், உங்களுக்கு கைட் பண்ணுறேன். வேறு வந்து ஸ்ட்ரே ரவுண்டை பொறுத்த வரைக்கும் இதுதான் ஃபியூ சீட்ஸ் இருக்க வாய்ப்பு இருக்குது. போன முறை இருந்துச்சு, இந்த முறை இருக்குமா என்னன்னு தெரியல. பாப்போம் பிள்ளைங்க எப்படி சேர்றாங்களா இல்லையான்னு. அதனால் வந்து நம்ம பா அதை பொறுத்து வந்து ஸ்ட்ரே ரவுண்ட் வருமா வராதான்றதை நம்ம தெரிஞ்சுக்கலாம். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா நீட் டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கட்டாயம் கஷ்டமாக தான் இருக்கும். ஏன்னா ஒவ்வொரு இயருக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காம்படிட்டர்ஸ் வந்து ஜாஸ்தி. போன வருஷத்தை விட இந்த வருஷம் காம்படிட்டர்ஸ் ஜாஸ்தி, கோச்சிங் சென்டர்ஸ் ஜாஸ்தி, ரிப்பீட்டர்ஸ் ஜாஸ்தி. இது மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. நிறைய விஷயங்களை பொறுத்து தான் ஒரு ஒரு எக்ஸாமும் ரிசல்ட்டு, அட்மிஷன், கவுன்சிலிங் எல்லாமே முடியுது. முன்ன ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி mbbs படிக்க ஆர்வம் காமிச்சவங்க மாதிரி குறைஞ்ச ப அதெல்லாம் கஷ்டமான கோர்ஸு யார் அப்படின்ற மாதிரி போயிட்டு இருந்தாங்க. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வந்து இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாருமே சும்மா எழுதி பார்ப்போம்னு எழுதுறாங்க. சரியா? அது ஒரு பக்கம். நல்லா கோச்சிங் கிளாஸ்லாம் போயிட்டு நல்லா ட்ரெயின் ஆகி ஃபர்ஸ்ட் அட்டம்ப்ட்ல நல்ல காலேஜ் எடுத்துகிட்டு போகிறாங்க. டாப் மோஸ்ட் காலேஜில் கூட போகிற குழந்தைங்க இருக்குது. ஸோ அது மாதிரி இன் இனி வரும் காலங்களே நீட் கஷ்டமாக தான் இருக்க போகுது, அதான் உண்மை. ஆனால் உங்களுடைய ப்ரிப்ரேஷன் நல்லா இருக்கும் பட்சத்தில் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். நீங்கள் வந்து நல்லா படித்து நல்ல காலேஜில் சீட் எடுக்கலாம். ஓயாது கொஞ்சம் படிக்கணும், அதுதான் முக்கியம். உங்களுடைய படிக்கிற டைம் வந்து ஒரு எயிட் ஹவர்ஸ் வந்து மற்றதுக்கு வச்சுக்கிட்டிங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் எயிட் ஹவர்ஸ் நீங்கள் வந்து மற்ற விஷயங்களுக்கு வச்சுக்கிட்டிங்கன்னா குளிக்கிறது, சாப்பிட்றது, தூங்குறது, ப்ரேயர் பண்ணுறது, அப்புறம் நீங்கள் எங்கேயாவது வெளில போகிறது, இந்த மாதிரி விஷயங்கள் உங்களுடைய செல்ஃபுக்கு வச்சுட்டிங்கன்னா வெறும் ஸ்டடீஸ்க்கு மட்டும் மீதி இருக்க டைமை ஒதுக்கி கொடுக்கணும். அப்படி படி படிக்கும் பட்சத்தில் கட்டாயமே வந்து நல்ல ரிசல்ட்டை நீங்கள் பார்க்கலாம். அதாவது நம்மளால் முடியும் அப்படின்ற ஒரு இதோட கான்ஃபிடென்ட்டோட படிக்கணும். நிறைய முறை வந்து ட்ராப் ஆகும். நான் அப்புறம் அதுக்கப்புறம் நிறைய டெஸ்ட் அட்டன் பண்ணி பார்க்கணும். ரிப்பீட்டர்ஸ் ரீ ரிப்பீட்டர்ஸ்க்குலாம் என்ன பண்ணால் நீங்கள் நிறைய டெஸ்ட்டு ஜிடி தான் எழுதி பார்க்கணும். நீங்கள் வந்து சாதாரணமாக போர்ஷன்ஸ் எல்லாம் எழுதலாம், கொஞ்சம் கொஞ்சமாக பிரித்து எழுதலாம். அதே சமயம் ஜென்ரல் டெஸ்ட் நீங்கள் எவ்வளோ அளவுக்கு எழுதுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுடைய மார்க்ஸ் இருக்கும். ஜென்ரல் டெஸ்ட்டில் தான் திடீர்னு பார்த்தீங்கன்னா நல்ல ஈஸியாக இருக்கும் அந்த கொஷின் பேப்பர், நல்ல மார்க் வரும், அப்படியே சந்தோஷமாயிடும். அதுக்கப்புறம் மாட்ரேட்டாக வரும் மார்க்கு, என்னடா இது குறைஞ்சிருச்சு போன விட, போன தரத்தை விட, முன்னாடி முன்னாடி இருந்த எக்ஸாமை விட அப்படின்னு தோணும். அடுத்தது வந்து ரொம்ப லோவாக வரும்பொழுது அப்படியே ஃபெடப் ஆயிடுவாங்க பிள்ளைங்க. அதுக்கப்புறம் வந்து அவங்க வந்து படித்து ரைஸ் பண்ணிப்பாங்க. சரி, நம்ம தான் பேரண்ட், டீச்சர்ஸு, அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறவங்களாம் கொஞ்சம் கோஆர்டினேட் பண்ணி அது வந்து பிள்ளைங்களை வந்து படிக்க வைக்கணும். ஸோ அப்படி தான் சில பேர் பிள்ளைகள் தானாகவே இது என்ன பேப்பர் இன்னும் வரட்டும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நல்லாவே எழுதுவாங்க. ஸோ செல்ஃப் கான்ஃபிடென்ஸ் நல்லா ப்ரே பண்ணுங்கள் ஃபஸ்ட்டு, உங்களுக்கு நல்ல ஒரு எனர்ஜி கிடைக்கணும் அப்படின்ட்டு, டிவைன் எனர்ஜி கிடைக்கணும்னு சொல்லிட்டு நல்லா ப்ரே பண்ணுங்க, படிங்க, கட்டாயம் உங்களுக்கு சீட் கிடைக்கும். கவர்மெண்ட் கவர்மெண்ட் காலேஜ்லேயே கிடைக்கும், நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணுற ப்ரைவேட் காலேஜ்லேயும் கிடைக்கும். சில பேர் வந்து நம்ம படிக்கும் பொழுதே ப்ரைவேட் காலேஜுக்கே போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு படிப்பாங்க. ஸோ அந்த மாதிரி பிள்ளைகளுக்கும் அந்த மாதிரிப்பட்ட காலேஜ் வந்து கட்டாயம் கிடைக்கும். இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்குது, கிட்டத்தட்ட நாலு மாதம் தான் சொல்லலாம். மீதி அதில் இருக்க அஞ்சு நாள், இங்கே இருக்க பத்து நாளெல்லாம் விட்டுருங்க. மொத்தம் நாலு மாதம் இருக்குது. நாலு மாதத்துக்கு ஷெடியூல் போடுங்க, படிங்க, கட்டாயம் வந்து நல்ல ரிசல்ட் வரும். சரி, வேறு ஏதாவது உங்களுக்கு இது கேட்க வேண்டியது இருந்துச்சுன்னா கமெண்ட்டில் கேளுங்க. கட் ஆஃப் வந்து குறையவே குறையாதுன்னு நினச்சோம், இஷ்டத்துக்கு குறைஞ்சிருக்கு. ஸோ பணம் கொடுத்து படிக்கிறதுக்கும் நிறைய பேர் ரெடியாக இல்லை. ஸோ mbbs வந்து இவ்வளோலாம் பணத்தை கொடுத்து படிக்கிறதுக்கு வேர்த்தான்னு திங்க் பண்ணுறவங்க நிறைய பேர் ஆயிட்டாங்க. ஸோ நீங்கள் அடுத்த முறை ஒரு வேளை ஆவரேஜாக தான் படிப்பாங்கன்னும் பொழுது ஓரளவு நல்ல மார்க் வாங்குங்க. த்ரீ ஃபிஃப்டி மார்க் வாங்கினா ஓரளவு டீம்டுலேயோ இல்லை மேனேஜ்மெண்ட்லேயோ சீட் வாங்கலாம். சில பிள்ளைகளுக்கு ஆசை இருக்கும், ஆனால் பணம் இருக்கும், நிறைய மார்க்ஸ் வாங்க முடியாது. எவ்வளோதான் அவங்க ட்ரை பண்ணாலும் முடியாது. ஸோ அந்த மாதிரிலாம் அவங்க நான் அவங்க ஏன் அது மாதிரி பண்ணுறாங்கன்னா, அவங்களுக்கே அந்த மாதிரி நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நிறைய கான்செப்ட்ஸை விட்டுருவாங்க பிடிக்காது அவங்களுக்கு. ஸோ அதெல்லாம் விட்டுட்டு விட்டுட்டு படிக்கிறதால அவங்களுக்கு வந்து அந்த மார்க்ஸ் எடுக்க முடியல. ஸோ எல்லாத்தையுமே எந்த போர்ஷனையும் ஒமிட் பண்ணாமல் தரவாக படிக்கிறவங்க கட்டாயமே நல்ல காலேஜில் சீட் எடுத்து போவாங்க. இதுதான் உண்மை. ஸோ இந்த லைவ் வந்து உங்களுக்கு பிரயோஜனமாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். இன்னொரு சூப்பரான லைவ்ல பார்க்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் இந்த வீடியோவை லைக் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா லைக் பண்ணிட்டு பாருங்கள் மக்களே. என்னோட சேனலுக்கு நீங்கள் கொடுக்குற ஆதரவால் தான் லெவன் தௌசண்ட் சப்ஸ்கிரைபர்ஸ் இது வரைக்கும் நம்ம எட்டியிருக்கோம். ஸோ இனியுமே இனியுமே நம்ம சேனலில் நிறைய மோட்டிவேஷ்னல் வீடியோலாம் வரும். கட்டாயம் பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.